டிசம்பர் 18, 2024. ஸ்ரீ கந்த குரு கவசம். பத்துதிக்குதோறு மெனை பறந்து வந்து இரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ இரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நரசிகளிரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். கன்னங்களிரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும்வள்ளிமணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மரத்தடி தான் காக்கட்டும். இருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தையெல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபி குஹ்யம் லிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உகிர் அனைத்தையுமே உரோமத்துவாரமெல்லாம் உமை.